அனைவருக்கும் வணக்கம். இந்த 10 ஆண்டு கால மோடி ஆட்சியில் வந்துட்டு குடும்பங்களோட கடன் சுமை வந்து புதிய உச்சத்தை தொட்டுள்ளது என்று சொல்லிட்டு ஒரு நாளேடு, ஆங்கில நாளேடு வந்து தன்னுடைய சர்வேவை வெளியிட்டிருக்கு. அதாவது கேஸ் விலை உயர்வு, எல்லாத்துக்கும் மேலே பெட்ரோல் டீசல் விலை 100 ரூபாயை தாண்டி போயிடுச்சு. ஜிஎஸ்டி வரியினால் வந்துட்டு மக்கள் எல்லா தொட்டு எந்த பொருளை எடுத்தாலும் விலை உயர்வு. முன்னெல்லாம் அரிசிக்கு வந்துட்டு ஜிஎஸ்டியே கிடையாது, அதுக்கு இப்போ விலை உயர்வு ஜிஎஸ்டி போட்டாங்க. உணவுப் பொருட்களுக்கு விலை ஜிஎஸ்டி கிடையாது, இப்போ அதுக்கு போட்டாங்க. இந்த மாதிரி தவறான நிதி வரி கொள்கையினால் வந்துட்டு இந்திய மக்கள், நம்ம மக்கள் வந்து பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. குடும்பங்களோட கடன் சுமை புதிய உச்சத்தை தொட்டிருக்குதுன்னு சொல்லிட்டு நான் சொல்லலைங்க, ஹிந்து நாளேடு வந்து போட்டிருக்காங்க. அந்த ஹிந்து நாளேட்டுக்கு பாராட்டு தெரிவித்து யார் ட்வீட் பண்ணியிருக்காங்கன்னா அதுதான் மிகவும் சிறப்பு. பிஜேபியை அவங்க பிஜேபி கட்சியை சேர்ந்த மூத்த தலைவர் சுப்பிரமணிய சாமி அவர்களே அவங்க ஆட்சியை பற்றி சொல்லியிருக்காரு. அதாவது ஹிந்து நாளேட்டுக்கு நன்றி சொல்லி பாராட்டியிருக்காரு. இதை நீங்கள் வெளியிட்டதுக்கு மிகவும் நன்றி என்று பாராட்டியிருக்காரு. அப்படி தான் இருக்குது இந்த பிஜேபியோட ஆட்சி. மக்கள் வந்துட்டு மிகவும் கடும் நிதி நெருக்கடியில் இருக்கிறாங்க. நிதி நெருக்கடியில் தள்ளிட்டு இன்னைக்கு வந்து பிரதமர் வந்து ரோட் ஷோ பண்ணிகிட்டு இருக்காரு. இதை வந்து மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் நல்லா படித்தவங்க, பகுத்தறிவாளர்கள், நல்லா சிந்திக்கக்கூடியவங்க, எல்லாத்தை விட அவங்க வந்து அந்த அளவுக்கு தன்னுடைய கஷ்டத்தை வந்து நிதி நெருக்கடியினால் தள்ளப்பட்டு இன்னைக்கு உணர்ந்திருக்காங்க. ஒரு நாளும் தமிழ்நாட்டில் தாமரை மலரவே மலராது. Down down Modi.